7000, 7000, 7000, 7000. நீ கேளுங்க. 7000, 7000, 7100, 7200, 7300, 7400, 7500, 7500, 7500, 600, 700, 800, 900, 8000, 100, 8100, 200, 8200, 300 ரூபா, 8400, 8400, 8400. ஏ வாவல் 8400. வாவல் கேட்டால் வா வாவல் 8400. வாவல் வாவல் 8400, 8400. கேள்வி இருக்கா? 500, 8500, 600, 700, 800 ரூபா, 8800. ஏ வாவல் 8800. கேள்வி இருக்கா? 8800. கேள்வி இருக்கானா யாருக்கு? 8800. ஒரு
3100, 200, 300, 3300, 3300, 3300. கனவா 3300, 3300, 3300. கனவா, கனவா தருசு மச்சான். 3300. கேள்வி இருக்கா? தருசு மச்சான், ஏ புர்கா மச்சான். 3300. அனீசு பாய் 3300, 3300, 400, 3400, 3400, 3500, 600, 700, 3800, 900, 4000, 100, 4100, 4100, 4100. கேள்வி இருக்கா மச்சான்? 4100, 4100.
100, 3500, 4000, 4100, 4200, 4300, 4400. தடிய 4400, 500, 4000, தடிய 4600, 4600, 4600, 700, 800, 900, 5000, 100, 5100. தடி 5100, 5100. தடி 5100, 5100, 5100. கேள்வி இருக்கா? 5100, 5100, 5100. ஒரு தரம்.
கேளுங்க தருசு மச்சான், கேளுங்க மச்சான். 2000 ரூபா. 2000, 2000, 2000, 2000, 2000, 2000 ரூபா. ஆமா, 2000. 2000, 100, 2100, 200, 300, 2300, 400, 2400, 500, 2500, 2500. கேள்வி இருக்கா? 2500, 2500, 2500. கேளுங்க, எக்ஸ்போர்ட் விலை மீன்.
700 ரெண்டு பேரு, 800 ரெண்டு பேரு.
காணாத 1500, 600, 700, 800, 1900, 2000, 2000, 2000, 2000, 2000. கேள்வி இருக்கா? 2000, 2000. கேள்வி இருக்கா? 2000. வேற ஆளு. 2100, 2100, 200, 2200, 2200, 200, 300, 2300, 2300, 350, 2400, 450, 2450, 500, 550, 2550. கேள்வி இருக்கா? 2550. 1600, 1700, 800, 1800, 1800, 900, 2000, 100, 2100, 2200, 2300, 2300, 2300, 2300. கேள்வி இருக்கா? 2300, 2300.
2500, 600, 700, 800, 2000, 2000, 2000, 2000, 2000. மாவுளா கடவுளி 2000, 2000, 2000. கேள்வி இருக்கா? 2000, 2000. ஒரு தாரம் கேள்வி இருக்கா யாருக்கு? ஏய் மாவுளா கடவுளி 2000, 2000, ரெண்டு தாரம். 100, 2100, 2100, 2100, 2100. ஒரு தாரம் கேள்வி இருக்கா? 2100, 2100. கேள்வி இருக்கா? 2100, 2100, 2100. ஒரு தாரம், ரெண்டு தாரம். 3600, 3700, 3800, 3900, 4000 ரூபா. 100, 200, 300, 500, 4600, 4600. கேள்வி இருக்கானே? 700, 800, எட்டுக்கண்ணே, 800, 4800. கேள்வி இருக்கா? 4800. திருக்க திருக்க கேட்டாலும் வாங்க. 4800. யாருக்கு கேள்வி இருக்கா? ஏய் திருக்க 4800. பெரிய திருக்க யாருக்கு கேள்வி இருக்கா?
ஏய், கனவா கனவா.
1500 ரூபா மாப்பிள்ள.
கனவா வியாபாரி வாங்க. 1700, 800, 1800, 1800, 1900, 2000 ரூபா, 2100, 2200, 2200, 2200, 300, 2300, 2300, 2300. கேள்வி இருக்கா? 2300, 400, 2400, 2400, 500, 2500, 2500, 600, 700, 2700, 2700. கேள்வி இருக்கா? 2700, 800, 2800.
1000, 1000.
எக்ஸ்போர்ட், எக்ஸ்போர்ட் மீன்.
1000.
ஏய் கெல்லலே
500, 500.
ஏ சரி, ஆடா வாங்க பாருங்க. எக்ஸ்போர்ட் ஐட்டம்
500.
1800யா? 1900, 1900, 1900, 1900. கேள்வி இருக்கா? 1900 கேள்வி இருக்கா?
ரெண்டாயிரம், ரெண்டாயிரம்,
2000, 100, 200, 300, 400, 500, 600, 2600. கேள்வி இருக்கா? 2600 கவிரு.
900, 2.
600, 4600, 700, 800, 4800, 4800. அவன் வேட்டி அப்படி கொண்டு போ. 4800. அடிச்சு சாத்தி போடுவேன். ஆமா. 4700, 4700, 4700. பெரிய லாஞ்சியா? 4700. இரு, இரு, இரு. 4700 கேள்வி இருக்கா? 4700 பரமக்குடி ராஜா.
700, 800, 900, 2000, 2100, 200, 300, 2300, 400, 2400, 2400, 2400. கனி.
1800.
ஏ, பாரு. 4000, 4000, 100, 200, 300, 400, 5000, 100, 200, 300, 400, 500, 5000, பாரு, 5500.
செத்த எதிரி தலை.
700, 800, 900, 5900, 6100, 6100, பாரு, 6100, 200, 300, 400, 500, 6500, 6500. கேள்வி இருக்கா? ஒரு தரம், ரெண்டு தரம் கேள்வி இருக்கா? மூணு தரம் போட்டேம்மா.
800, 800, 800, 800, முடிச்சா கும்பலா 800, 800. இல்ல, ஹோட்டலுக்கு பொரிச்சு வைக்க நல்லா இருக்கு. 800, 800, 800, 800, 800, 800, 800, 900, 900, 900, 900, 900, ஓடிய 900, 900, 900, 900, 900, 900, 900, 900, ஓடிய கும்பலா, கும்பலா, 900, 900, 900, 2500, 2500, 2600, 2600, 2600, 2700, 2800, 2 3000, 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 3000. கேள்வி இல்லையா? 3000.
700 ரூபா. 1700, 1700 கேள்வி இருக்கா? 1700 குதிப்புக்கார பெரிய கார. 1700 ஒரு தரம். 800, 1800 கேள்வி இருக்கா? பெரிய கார குதிப்புக்கார 1800, 1800 ஒரு தரம். 1800 ரெண்டு தரம். 1800 மூணு தரம்.
1500, 2000, 2000, 2000. ஓடியா மாவுளா, மாவுளா, 2000, 2000, 2000, 2100, 2100, 2200, 2300, 2400, 2400. அங்கிட்டு வாங்க. 2400, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500. மாவுளா, மாவுளா.
400 ரூபா. பெரிய காசா இருக்கு. 400 ரூபா. 450, 450, 450, 450. ஆ, வெறும் 450. 450, 450, 450, வெறும் 450. 450, 450. நண்டு 450. கேள்வி இருக்கா? 450. அமௌண்ட் அடியா. 500, 600, 700, 700. வெறும் 700 இல்ல, 2700. 700, 2700, 2700. கேள்வி இருக்கா? 2700.
3000, 3000, 3100, 200, 300, 500, 600, 700, 800, 3900, 4000, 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 4000. கேள்வி இல்லையா? 4000, 4000, 4100, 4100, 4200, 4200, 4300, 4300, 4400, 4400, 4400. எழுதுங்க.
1800, 900, 2000, 2000, 2000, 2000, 2050, 100, 150, 200, 250, 2250, 2250, 2250. காசு கொடுங்க. வாங்க, எக்ஸ்போர்ட் மீனுக்கு வாங்க. காப்பை கிழக்கு. ஏ, 1500, 1500, 1500, 1500, ஆ, 1500. ஆ, இந்தா இருக்கு நம்ம இது. 1500. கேள்வி இருக்கா? 1500, 600, 700, 800, 900, 2000, 2000, 50, 2050, 2050. கேள்வி இருக்கா? 2050. கேள்வி இருக்கா? 100, 2100, 2100, 2100, 2100, 200, 2200, 2200. கேள்வி இருக்கா? 2200 பீர் மும்பை.
மஞ்சவால், மஞ்சவால்.
2000 ரூபா மாப்பிள்ள.
மஞ்சவால், மஞ்சவால். அவ்வளவு விலை வச்சுக்கிறாப்ல இருங்க. மஞ்சவால் மாவுல கேள்வி இருக்கா? கேளு. 3000, 3000, 3000, 3100, 3100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 3800, 3800, 3800, 3800, 3800. கேள்வி இருக்கா? 3800 சேது.
100, 200, 500, 600, 700, 800, 900, 4000 ரூபா. 100, 200, 300, 400, 500, 600, 700, 4700, 4700. கேள்வி இருக்கா? 800 ரூபா. 4800, 900, 5000, 100, 200, 300, 400, 500, 5600, 5600, 5600. கேள்வி இருக்கா? 5600 ஒரு தரம், ரெண்டு தரம், 5600 மூணு தரம். 100, 200, 1200, 1200. பரணாகரதம் கேளுங்க. 1200, 1200, 1200. கேள்வி இருக்கா? 1200. ஓடியா.
800, 800, ஓடியா.
தங்க, தங்க இருக்கு.
800, 800, 800.
800, 400, 500 ரூபா, 600, 700, 5000 ரூபா, 5100, 5200, 300 ரூபா, 400, 500, 5500, 5500 ஒரு தரம், 5500. கேள்வி இருக்கா? ரெண்டு தரம், மூணு தரம் கேப்பா. 5500 கேப்பா ஐயா. 800, 900, 900, 5000 கேள்வி, 5000 கேள்வி, 5000 கேள்வி, 5000 கேள்வி, 5000 கேள்வி, 5000 கேள்வி ஒரு தரம், 5000 கேள்வி, கேள்வி இருக்கா? ரெண்டு தரம், 5000 கேள்வி. வேற யாரு திருக்க? 5000 கேட்கறது என் கடமைடா. 5000 கேள்வி, 5000 கேள்வி. ஆனா திருக்க யாரு வேணுமானா 5000, 5000 திருக்க, 5000 திருக்க, 5000 திருக்க, 5000 திருக்க ஒரு தரம், 5000 திருக்க ரெண்டு தரம், மூணு தரம். திரும்ப திரும்ப.